கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு கூட உங்களை வாழ்த்துகிறேன். நம்மோடு ஆண்டவர் பேசும்படியாய் நாம் ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான ஆண்டவரை வேலைக்காக உமக்கு நன்றி. இப்பொழுதும் எங்களோடு நீர் பேசி ஆண்டவரே வேதத்தின் அதிசயங்களை காணத்தக்கதாக என் கண் எங்கள் கண்களை திறந்தருள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் மாத்திரம் மகிமைப்படுங்க, கிருபை எங்களோடு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது கடைசியாய் சொன்ன வார்த்தையாகும். இந்த வசனத்தின் பின்பகுதியின் கடைசியை மாத்திரம் நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். நம்மோடு ஆண்டவர் பேசி நம்மை உயிர்ப்பிப்பாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வசனம் என்ன சொல்லுகிறது? எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். சாட்சி என்று சொன்ன உடனே நம்முடைய ஞாபகத்திற்கு வரக்கூடிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், சபையிலோ அல்லது கூட்டங்களிலோ யாராவது ஒருவர் எழும்பி நின்று, நான் பாவத்தில் வாழ்ந்தேன், கர்த்தர் என்னை ரட்சித்தார், நான் இப்படிப்பட்ட சுகவீனத்தில் இருந்தேன், ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்தார், நான் இப்படிப்பட்ட போராட்டத்தில் இருந்தேன், தேவன் எனக்கு விடுதலை கொடுத்தார், நான் மிகப்பெரிய ஆபத்தில் இருந்தேன், தேவன் என்னை பாதுகாத்தார் என்று சொல்லி சொல்லுவதை நாம் ஞாபகப்படுத்துகிறோம். நமக்கு ஞாபகத்திற்கு சாட்சி என்று சொன்ன உடனே இதுதான் நமக்கு ஞாபகத்திற்கு வரும். சபை நடுவிலே அல்லது ஜனக்கூட்டத்தின் நடுவிலே எழும்பி தேவன் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் இறங்கி செய்த நன்மைகளை சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவது சாட்சி. சிலர் சாட்சியின் ஆரம்பத்தில் ஒரு அடி பாடல் படிப்பார்கள். சாட்சியை முடிக்கும் போது அநேக பெண்கள் அழுகையோடு கூட முடிப்பார்கள். இந்த சாட்சி நல்லதுதான், இதை நாம் செய்ய வேண்டும். சபை நடுவிலே தேவ ஜனங்கள் மத்தியிலே எழும்பி நின்று தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நமக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை சொல்லுவது சாட்சி. அதை நாம் செய்ய வேண்டும். இது நிமித்தமாய் தேவநாமம் மகிமைப்படுகிறது. அதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நாம் வாசித்த வேத பகுதி என்ன சொல்கிறது என்று பார்ப்போம் என்று சொன்னால், எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
எனக்கு சாட்சி சொல்லுவீர்கள் என்று எழுதப்படவில்லை, எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், எனக்கு சாட்சிகளாய் வாழுவீர்கள் என்று சொல்லி அர்த்தம். உங்கள் வாழ்க்கை என்னை மகிமைப்படுத்தும்படியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வார்த்தையில் தேவனை மகிமைப்படுத்துவதல்ல, வாழ்க்கையில் தேவனை மகிமைப்படுத்துவதை வேதம் இங்கே நமக்கு சொல்லுகிறது. வேதம் சொல்லுவது என்ன? வேதம் இங்கே என்ன சொல்ல வருகிறது? கிறிஸ்துவை பிரதிபலிக்கும் வார்த்தை அல்ல, கிறிஸ்துவை பிரதிபலிக்கும் வாழ்க்கை என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவை வார்த்தையில் பிரதிபலிப்பது எளிது, ஆனால் வாழ்க்கையில் கிறிஸ்துவை பிரதிபலிப்பது கடினம். இதை எளிதாக்கத்தான் நமக்கு ஆவியானவர் கொடுக்கப்படுகிறார். தேவநாமமானது மகிமைப்படுவதாக. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை அல்லது குடும்ப வாழ்க்கை, உலக வாழ்க்கை, ஊழிய வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை, இவற்றில் தேவன் மகிமைப்படும்படியாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளிலே தேவனுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மூல மொழியில் இந்த வேத வசனம் இப்படியாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், எனக்கு இரத்த சாட்சிகளாய் இருப்பீர்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? எனக்கு இரத்த சாட்சிகளாய் வாழுவீர்கள் என்று சொல்லி அர்த்தம். இரத்த சாட்சியாக மடிவது எளிது, இரத்த சாட்சியாக வாழ்வதுதான் கடினம். இரத்த சாட்சியாக வாழ்வது என்றால் என்ன ஐயா என்று நீங்கள் கேட்கலாம். உதாரணமாக ஒன்றை சொல்லுகிறேன், நீங்கள் கவனியுங்கள். உங்கள் சபைக்கோ அல்லது ஒரு பத்து பேர் கூடியிருக்கும் ஒரு இடத்திற்கோ நீங்கள் செல்லுகிறீர்கள். அந்த இடத்திலே உங்களை கண் யாருமே கண்டுகொள்ளவில்லை, அங்கு உங்களை யாருமே சட்டை செய்யவில்லை, அங்கே உங்கள் பேச்சை யாருமே கேட்கவில்லை, அந்த இடத்திலே உங்களை யாருமே மதிக்கவில்லை, அங்கே நீங்கள் அசட்டை செய்யப்படுகிறீர்கள், அங்கு உட்கார் என்று கூட யாருமே சொல்லவில்லை, அங்கு உள்ளவர்கள் உங்களுக்கு பிடிக்காத காரியங்களையே செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நமக்குள் பொசு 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 என்று வரும், பிரஷர் அதிகமாகும், குறுகுறு என்று இருக்கும், இடத்தை காலி செய்து விடலாமா, நாம் போய்விடுவோமா என்ற எண்ணம் உண்டாகும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு எதுவும் உங்களை பாதிக்காதபடி தேவன் விரும்புவதை மாத்திரம் பேசிவிட்டு அமைதியாக வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலே நீங்கள் இரத்த சாட்சியாக வாழ்ந்தீர்கள்.
சுயத்தை சாகடித்து வாழ்கிற வாழ்க்கை இரத்த சாட்சியான வாழ்க்கையாகும். கணவன் அன்பு செலுத்தாத போது, மனைவி கீழ்ப்படியாத போது, நண்பர்கள் வெறுக்கும் போது, பிள்ளைகள் தன் விருப்பப்படி நடக்கும் போது, மாமியார் திட்டும் போது, சுற்றத்தார் நம் அருகில் உள்ள ஜனங்கள் இல்லாத செய்யாத காரியங்களை சொல்லி நம்மை தூற்றும் போது, நகைக்கும் போது, வேலைக்காரன் மதிக்காத போது, கீழே வேலை பார்ப்பவர்கள் நமக்கு மரியாதை கொடுக்காத போது, நியாயமான பதவி உயர்வு நமக்கு மறுக்கப்படும் போது, பதவிகள் நம்மிடத்திலிருந்து பிடுங்கப்படும் போது, உடன் ஊழியர் நம்மை கனவீனப்படுத்தும் போது, இப்படியெல்லாம் சூழ்நிலைகள் காணப்படும் போது சுயத்தினாலே எழும்பும் பொசு பொசுப்பை, பிரஷரை, எரிச்சலை, கோபத்தை, அழுகையை, பழிவாங்கும் தன்மையை சாகடித்து அமைதியாய் வாழ்வது இரத்த சாட்சியான ஒரு வாழ்க்கை. இந்த இரத்த சாட்சி இரத்த சாட்சியாய் மடியும் போது சரீரத்திலே காயங்கள் உண்டாகும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இரத்த சாட்சியாய் வாழும்போது இதயத்தில் காயங்கள் உண்டாகும். மீண்டுமாய் சொல்லுகிறேன், இரத்த சாட்சியாய் மடியும் போது சரீரத்தில் காயங்கள் உண்டாகும். இரத்த சாட்சியாய் வாழும்போது இருதயத்தில் காயங்கள் உண்டாகும். முகத்தை பார்க்கிற மனிதனுக்கு இது தெரியாமல் இருக்கலாம், இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் இதில் சந்தோஷப்படுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இரத்த சாட்சியாய் மடிந்தால் தேவனுக்கு ஒரு நாள் மகிழ்ச்சி, இரத்த சாட்சியாய் வாழ்ந்தால் தேவனுக்கு தினம் தினம் மகிழ்ச்சி. மீண்டுமாய் சொல்லுகிறேன், இரத்த சாட்சியாய் மடிந்தால் தேவனுக்கு ஒரு நாள் மகிழ்ச்சி, இரத்த சாட்சியாய் வாழ்ந்தால் தேவனுக்கு தினம் தினம் மகிழ்ச்சி. வார்த்தையில் சாட்சி தேவனை மகிமைப்படுத்தும், வாழ்க்கையில் சாட்சி தேவனை மகிமைப்படுத்துவதோடு மாத்திரமல்ல, பரலோகத்திலே நமக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான வேளையிலும் கூட நம்மை நாமே அர்ப்பணிப்போமா? சாட்சியான வார்த்தைக்கு மட்டுமல்ல, சாட்சியான வாழ்க்கைக்கு, இரத்த சாட்சியான வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த வேளையிலே விரும்புகிறார். சாட்சி சொல்லுவது நல்ல அனுபவம் தான், சாட்சியாய் வாழ்வது அதை விடும் மேலான ஒரு அனுபவம். சாட்சி சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவது நல்லதுதான், ஆனால் வாழ்க்கையிலே இரத்த சாட்சியாய் வாழ்ந்து தேவனை தினம் தினம் சந்தோஷப்படுத்துவது ஒரு மேன்மையான ஒரு ஆவிக்குரிய அனுபவமாகும். அப்படிப்பட்ட அனுபவத்திற்கு ஆண்டவர் நீங்கள் உங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அன்புள்ள தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வேலைக்காய் நன்றி. எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. எங்கள் வார்த்தையினாலே நாங்கள் சாட்சி சொல்லி உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அதற்காய் ஸ்தோத்திரம். அதோடு மாத்திரமல்ல, எங்கள் வாழ்க்கையிலே இரத்த சாட்சியாய் வாழுகிற வாழ்க்கையிலே தினம் தினம் உம்மை நாங்கள் மகிழ்ச்சி அடைய செய்ய கர்த்தாவே எங்களுக்கு உம்முடைய கிருபை நீர் அளவில்லாமல் தர வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.